நவம்பர் 18, 2025. இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37:24. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகின்றார். Today's Bible verse Psalms 37:24. Though he fall, he shall not be cast headlong, for the Lord upholds his hand. ஜெபம் பிரேயர். எங்களை அதிகமாக நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இன்றைக்கு கூட நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே, உமக்கு நன்றி அப்பா. ராஜாதி ராஜாவே, உமக்கு நன்றி தகப்பனே. எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கின்றீரே. எங்களுடைய வேண்டுதல்களையும் விண்ணப்பங்களையும் ஜெபங்களையும் கேட்டுக்கொண்டே இருக்கின்றீரே. ஆவியானவரே, விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு அப்பா உம்மை நோக்கி பார்க்கின்ற ஒரு முகங்களும் வெட்கப்பட்டு போகாதபடிக்கு அப்பா எங்களை உயர்த்தி கொண்டு இருக்கின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றி தகப்பனே. இன்றைய நாள் முழுவதுமாய் கூட உம் கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. நீங்க ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. நாங்கள் போகும்போதும் வரும்பொழுதும் பாதுகாத்து கொள்ளுங்க. நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேலைகளையும் உம் சித்தம் போல் நடக்கட்டும் என் தகப்பனே. ஆவியானவரே அப்பா, இப்பொழுது கூட இறங்குவீராக என் தகப்பனே. அவன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே, கர்த்தர் தமது கையினால் அவனை தாங்குகின்றாராம். கர்த்தாவே, ஒவ்வொரு நாளும் எங்களை தாங்கி நடத்துகின்ற தகப்பன் நீர் அல்லவோ கர்த்தாவே. ஆம் கர்த்தாவே, இந்த காலகட்டத்தில் அநேக ஜனங்கள் மற்றவர்கள் உயர்வை பார்த்து சந்தோஷப்படுகிறதில்லை என் தகப்பனை. அவர்கள் எப்பொழுது விழுந்து போவார்களோ என்றுதான் அநேக ஜனங்கள் பார்த்து கொண்டிருப்பாங்க என் தகப்பனை. இன்றைக்கு கூட ஆவியானவரே, நீர் அப்பா விழுந்து போன நிலைமையில இருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையும் இன்றைக்கு தூக்கி விட போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, மற்றவர்களை நம்பி இவர்கள் எங்களை பார்த்து கொள்வாங்க, இவர்கள் எங்களை தூக்கி மேலே விட்டுருவாங்க, இவங்க எங்களுக்கு நிச்சயமாய் உதவி செய்வாங்கன்னு சொல்லிட்டு மற்றவர்களை நம்பி நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. இன்றைக்கு கூட ஆவியானவரை, மற்றவர்கள் மேல் நம்பிக்கையை விட்டு விட்டு உம்மேல் மாத்திரம் நம்பிக்கையாய் இருக்கும்படியான ஞானத்தை இன்றைக்கு ஒவ்வொரு மேலும் ஊற்றப் போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இப்பொழுது இறங்குவீராக ஆவியானவரை. இன்றைக்கு ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அன்பு சகோதரியை, சகோதரன், வாலிப பிள்ளைகளை, பெரியோர்களை, சிறு பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ராஜா. அநேக குடும்பங்களில ஆவியானவரே, குடும்பங்களில பிரச்சனைகளால, வேதனையினால அப்பா, எதுவும் வியாபாரத்தினால இல்லை பிஸ்னஸினால அவர்களுடைய குடும்பமே விழுந்து போன நிலைமையில இருக்கலாம். இன்றைக்கு குடும்பமாய் எழுந்து நிமிர்ந்து நிற்கும்படியாய் நீர் ஆசீர்வதிக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, குடும்பத்துல வருமான குறைவினால அவர்கள் ஆவியான் வாழ்க்கையே போயிடுச்சுன்னு சொல்லிட்டு கூட வருத்தத்தோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்கள் குடும்பத்துல ஆவியானவரே அப்பா வருமானத்தை உயர்த்த போகின்றீரே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு கூட அவர்களை ஆசீர்வதிக்க போகின்றீரே. விழுந்து போன அவர்களுடைய வாழ்க்கையை நிலைநிறுத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, ஆவியானவரே, இன்னும் அநேக சகோதர சகோதரிகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களுடைய வேலைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னும் அநேகர அப்பா அநேக வாலிப பிள்ளைகளையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் தகப்பனே. அநேக பிள்ளைகளுக்கு சரீரத்துல அநேக பலவீனங்கள், தைராய்டு பிரச்சனைகள் ஆவியானவரே, இன்னும் ஸ்கின் ப்ராப்ளங்கள், இன்னும் அநேக ஆம் கர்த்தா வாலிப பிள்ளைகளுக்கு அநேக பிரச்சனை, கர்ப்பப்பையில பிரச்சனைகள், இன்னும் அநேக ஆவியான பிரச்சனைகள்னால அவர்களுடைய வாழ்க்கை எங்களுடைய வாழ்க்கையே போச்சுன்னு சொல்லிட்டு கூட அவங்க வருத்தத்தோடு கூட வேதனையோடு கூட இருக்கலாம். இன்றைக்கு அவர்களும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. ஆவியானவர், எனக்கு இந்த வியாதி வந்து விட்டதே அப்படின்னு சொல்லிட்டு கூட நான் இப்போ எப்படி வெளியில போவேன், இந்த வியாதியை நான் யார்கிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு கூட அநேக பேர் கவலையோடு கூட இருக்கலாம். என் வாழ்க்கை அவ்வளோதான், நான் இனி என்ன பண்ண முடியும், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்க வருத்தத்தோடு வேதனையோடு கூட இருக்கீங்களா? வாலிப பிள்ளைகளை இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. உங்களை நிமிர்ந்து நிற்க செய்ய வல்லவராய் இருக்கின்றாரு. விசுவாசத்தோடு கூட துதிங்க, ஜெபிங்க. ஆவியானவரே இன்றைக்கு ஆசீர்வதிங்க அப்பா, ஆசீர்வதிங்க. அநேக ஆண் வாலிப பிள்ளைகளும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். தவறான வழிகளில, பாவ வழிகளை, குடி பழக்கங்களை, போதை பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு ஆவியானவரே விழுந்து போன நிலைமையில அவர்களுடைய வாழ்க்கை இருக்கலாம். இன்றைக்கு கூட அவர்களை நீர் தொடுவீராக, அவர்களுக்கு விடுதலை கொடுப்பீராக. பாவத்தின் வாழ்க்கையிலிருந்து இன்றைக்கு விடுதலை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஆம் கர்த்தாவே, இன்றைக்கு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, அவர்களுடைய பெற்றோர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம் அப்பா. இன்றைக்கு ஆவியானவரே அவர்களுடைய பெற்றோர்களுக்கு ஒரு விடுதலை கிடைக்கட்டும். என் பிள்ளையுடைய வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைத்தது என்று சொல்லி அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் நிரம்பட்டும். இயேசுவின் நாமத்துல துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரை இன்னும் ஒவ்வொரு பெரியவர்களையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆம் கர்த்தாவே, எங்களுக்கு அவ்வளவுதான், எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விட்டது, எங்களுக்கு யாருமே இல்லை, எங்களை பார்க்க கூட யாரும் இல்லை, எங்களுக்கு உணவு கொடுக்க கூட யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூட வருத்தத்தோட வேதனையோடு கூட இருக்கிற அவ்வளவுதான், எங்கள் வாழ்க்கை விழுந்து விட்டது, இனி நாங்கள் எழுந்து நிமிர்ந்து நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு கூட வேதனையில கூட இருக்கலாம். அவர்கள் ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அவர்களை ஆசீர்வதிங்க. அவர்களுக்கு நீர் துணையாய் இருந்து அவர்களை வழிநடத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. அவர்களுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து அவர்களை பாதுகாக்க போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா ஆவியானவரே, நன்றி நன்றி தகப்பனை. ஒப்பு கொடுங்க. அன்பு சகோதரியை ஒப்பு கொடுங்க, அன்பு சகோதரனை ஒப்பு கொடுங்க. வாலிப பிள்ளைகளை பெரியோர்களை இன்றைக்கு பெற்றுக்கொள்ளுங்க. உண்மையாய் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு மெய்யான விடுதலை கொடுக்க வல்லவராய் இருக்கின்றாரு. அவர் பொய் சொல்ல மனிதன் அல்ல, மனம் மாற மனுபுத்திரனும் அல்ல. சொல்லுவதை செய்து முடிக்கின்ற தேவன் அவர். விசுவாசத்தோடு கூட நம்பிக்கையோடு கூட ஒப்பு கொடுங்க. ஆவியானவரை அப்பா ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. விழுந்து போன நிலைமையில் இருக்கிற அவர்களுடைய வாழ்க்கை இன்றைக்கு அப்பா நீ தூக்கி நிறுத்த போகின்ற கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, நன்றி தகப்பனே. அப்பா ஒப்பு கொடுத்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா, எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. மேய்ப்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியில் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.